வெந்தயக்கீரை கிடைச்சா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெயில் பட்டை கிராம்பு ஏலக்காய் தாளிச்சிட்டு வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா தேங்காய் பால் வந்து தண்ணி தேங்காய் பால் தனியாக, திக்கான தேங்காய் பால் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொத்துக்கறியையும் தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி, மல்லி, புதினா, பச்சை மிளகா சேர்த்துட்டு அப்புறமா வெந்தயக்கீரையும் சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருந்த மட்டன் கொத்துக்கறியும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய் பாலில் தண்ணி தேங்காய் பாலை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். திக்கான தேங்காய் பால் வந்து லாஸ்ட்டாக நம்ம சேர்க்க போகிறோம். அது கூடவே இப்போ வந்து குழம்பு தூள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு சிம்லேயே வச்சு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிறப்ப திக்கான தேங்காய் பாலை ஊற்றி ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா சூப்பரான வெந்தயக்கீரை கைமா குழம்பு ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம வெள்ளை சோறு கூடயும் சாப்பிட்லாம், நெய் சோறு கூடவும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே டிஃபன் ஐட்டம்ஸ் இட்லி, இடியாப்பம், சப்பாத்தி இதுக்கெல்லாமும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.